அனைவருக்கும் வணக்கம். இது இலவச கல்வி பயிற்சி மையம். நான் உங்கள் மனோஜ். நம்ம எல்லாருமே குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிச்சுட்டு இப்போ குரூப் டூக்காக படிச்சுட்டு இருப்போம். குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேள்விகள் கொஞ்சம் கடினமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் புத்தக பாடப்பகுதியை தாண்டியும் சில கேள்விகள் வந்து இடம்பெற்றதுனால நமக்கு ஒரு கடினமான கேள்விகளாக அமைந்திருந்துச்சு. அதனால நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளுக்கு புத்தகத்தையும் தாண்டி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து இதிலேருந்து தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே அது டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறதுனால நம்ம புத்தகத்தை தாண்டி நிறைய நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க தான் வேணும். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது நான் குரூப் டூக்காக ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய வெளியில் உள்ள சோர்சஸ் புக்கையும் வந்து வாங்கி படிக்கலாம் அப்படின்னு வந்து தேடிக்கிட்டு இருக்கும்போது என்னுடைய ஃப்ரெண்டோட சஜஷனோட அடிப்படையில் நான் ஒரு புக்கை பார்த்தேன். Pragadeesh Publication அவங்களுடைய புக்கை ஒன்று பார்த்தேன். அவங்களுடைய ஆடை ஒன்று பார்த்துட்டு அந்த புக்கு எப்படி இருக்கும் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரே ஒரு புக்கு மட்டும் வாங்கினேன். பாலிட்டி புக்கு புக்கு மட்டும் தான் வாங்கினேன். அந்த புக்கு எப்படி இருக்குன்னு வாங்கும்போது அந்த புக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அந்த புக்கில் பார்க்கும்போது அவங்க கொடுத்துருக்கக்கூடிய கண்டென்ட் வைஸும் வந்து நல்லா இருக்குது. நமக்கு வந்து படிக்கிறதுக்கான விதமும் நல்லா இருக்குது. ரொம்பவே கலர்ஃபுல்லாகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த படிக்கிற போது நமக்கு ஒரு மைண்டை செட் பண்ணுறதுக்கும் அந்த கலர்ஃபுல்லாக இருக்கிற ஒரு விஷயம் வந்து நல்லா இருக்குது. அந்த கலர்ஃபுல் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே சொல்லலை, அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ஏன்னா வந்து இப்போ நம்ம இப்போ தான் பாலிட்டி படிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க வடிவமைச்சிருக்காங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எப்படி வந்து இந்திய அரசியலமைப்புங்கிறது உருவானுச்சு, இதுக்கு முன்னாடி எப்படி எப்படியெல்லாம் வந்து இருந்துச்சு, அதை படி அடிப்படையிலே கொண்டு வந்து வடிவமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாலிட்டியில் இருக்கக்கூடிய அனைத்துமே, அதாவது பகுதிகளாக இருக்கட்டும் அல்லது ஆர்டிகலாக இருக்கட்டும் அல்லது ஷெடியூலாக இருக்கட்டும், மூணுமே தனித்தனியாகவும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றும் வந்து எல்லாம் விளக்கமாக கொடுத்துருக்காங்க. நான் வாங்கின புக்கை பார்த்தீங்கன்னா நான் இந்த புக்கு தான் வாங்கியிருந்தேன். இந்த புக்கை பொறுத்த வரைக்கும் வந்து நல்லாவே வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே வந்து டீட்டெயில்டாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த புக்கோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இதில் வந்து முக்கியமாக வந்து அவங்க தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க. அதாவது எப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து எப்படி வந்து அரசியலமைப்புங்கிறது உருவானுச்சு, அதுக்கான வந்து முன் அடிப்படைகள் என்னென்ன, கான்ஸ்டியூஷன் அசம்பிளி எப்படி உருவாக்குனாங்க அதை படிக்கணும். அதுக்கப்புறம் வந்து என்னென்ன ஆர்டிகல் இருக்குது, என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது, என்ன ஷெடியூல் இருக்குது அப்படின்னு படிக்கணும். இது இல்லாமல் அரசியலமைப்பு சார்ந்த பகுதிகள்னு சில இது இருக்கும், அதை படிக்கணும். அரசியலமைப்போட தொடர்புடைய சில விஷயங்கள் இருக்குது, அதையும் நம்ம படிக்கணும். வழக்குகள் இருக்குது, சட்ட திருத்தங்கள் இருக்குது, இது எல்லாமே படிக்கணும். ஸோ இது எல்லாத்துக்கும் வந்து நம்ம தனித்தனியான புக்கை வாங்கி படிக்கிறது ரொம்பவே கஷ்டமானது. அதை விட்டுட்டு இதை ஒரே புக்காகவே இதில் அவங்க கொடுத்துருக்காங்க. ரொம்பவே வந்து எக்ஸ் டீட்டெயில்டாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ உச்சநீதிமன்றங்கள் பற்றி படிக்கணும் அப்படின்னா அந்த உச்சநீதிமன்றத்தில் யார் யாரெல்லாம் இது வரைக்கும் தலைமை நீதிபதிகளாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்டுமே வந்து அவங்க வந்து ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் மாதிரி நம்ம படிக்கும்போது ஒவ்வொரு இதுக்குமே இது வந்து உச்சநீதிமன்றத்துக்கு மட்டும் இல்லை, இந்திய தேர்தல் ஆணையம் எடுத்துக்கிட்டோம்னா அதில் யாரெல்லாம் இருந்தாங்க, இந்திய பிரதமர்கள் யாராக இருந்தாங்க, குடியரசுத் தலைவர்கள் யாராக இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது மட்டும் இல்லாமல் இடை இடையிடையே நடக்கப்பட்ட வந்து வழக்குகள்லாம் நிறையா இருக்கும். ஸோ அந்த வழக்குகளையுமே வந்து அவங்க ரொம்பவே டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து இப்போ அடிப்படை உரிமைகள் தொடர்பான வழக்குகள் இருக்குது அப்படின்னா அந்த அடிப்படை உரிமைகள் படிக்கும் போதே அந்த அடிப்படை உரிமைகள் தொடர்பான வழக்குகளையும் சேர்த்து படிக்கிற மாதிரி நமக்கு வந்து வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறப்ப நம்மளால ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். நம்மளோட எளிமையாகவும் கொடுத்துருக்காங்க. வார்த்தைகள் எல்லாமே எளிமையாக இருக்குது. நமக்கு வந்து புரிஞ்சிக்கூடிய வகையில் வந்து ரொம்பவே கொடுத்துருக்காங்க. அது நான் ரொம்பவே நான் பா படிக்கும்போது ரொம்பவே வந்து நான் அனுபவ அனுபவப்பட்டேன். அதனால வந்து நான் இந்த புக்கை ஃபஸ்ட்டு இந்த புக்கை தான் வாங்கினேன். அவங்கள்ட்ட நிறைய புக்கு இருக்குது. அதில் நான் ஃபஸ்ட்டு இந்த புக்கை தான் பார்த்தேன். சரி, இந்த புக்கை வாங்கி பார்ப்போம், வாங்கி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு மற்ற புக்கெல்லாம் வாங்கிப்போம் அப்படிங்கிறதுக்காக இந்த புக்கை வாங்கினேன். இந்த புக்கோட விலை வந்து ஐநூற்றி தொண்ணூ தொண்ணூறுவான்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து சில இன்னும் நிறைய புக்கு இருக்குது. அவங்க வந்து பொருளாதாரத்துக்கு புக்கு கொடுத்துருக்காங்க, இந்திய நான் ஐஎன்எம்முக்கு கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் வந்து மெயின்ஸுக்கும் புக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த புக்கை ஃபஸ்ட்டு வந்து அரசியலமைப்பு புக்கை வாங்குவோம், அது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மீதம் இருக்கக்கூடிய மூணு புக்கை வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த இதில் இருந்துச்சு, அவங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டில் இருந்துச்சு. ஸோ அதான் பார்த்தேன். ஸோ இந்த புக்கு அப்படிங்கிறது நல்லாவே இருக்கிறதுனால நான் மீதம் இருக்கக்கூடிய மூணு புக்கையும் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது ஒரு இன்னும் ரெண்டு மூணு நாளில் வந்துடும். ஸோ அந்த புக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த புக்கை உங்களுக்கு வாங்கணுங்கிற விருப்பம் இருந்துச்சுன்னா என்னோட பர்சனல் ஒப்பீனியனில் சொல்கிறேன். உண்மையிலேயே வந்து இந்த புக்கு வந்து ரொம்பவே நல்லாவே இருக்குது. பார்க்கறதுக்கு வந்து நல்லாவும் இருக்குது. அதே மாதிரி உள்ள இருக்கக்கூடிய கண்டென்ட்டுமே வந்து நிறையா இருக்குது. நம்மளுக்கு வந்து குரூப் ஒன், குரூப் டூ இல்லை வந்து குரூப் ஃபோர் இந்த மூணு எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடியவங்க கண்டிப்பாக இதை வந்து வாங்கிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் மெயின்ஸ்லேயுமே நமக்கு வந்து குரூப் டூவில் வந்து மெயின்ஸ்லேயுமே வந்து பாலிட்டி யூஸ் ஆகும். ஸோ அதுக்கான கண்டென்ட்டுமே இதில் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நமக்கு இந்த புக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவைப்படும். அதனால இந்த புக்கு வந்து விருப்பப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இதுக்கான வந்து டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்படக்கூடியவங்க வாங்கிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் மீதம் இருக்கக்கூடிய மூணு புக்கு நான் வந்ததுக்கப்புறம் மற்றொரு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு அதை பற்றி நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். நன்றி.